திருச்சிற்றம்பலம். காஞ்சி என்னும் சொல்லின் செம்பொருள் குறிப்புகளையெல்லாம் ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் தாம் இயற்றியருளிய காஞ்சிப்புராணம் என்னும் நூலில் அழகுற விளக்கியருளுகின்றார். அவற்றில் ஒன்று, க அஞ்சி காஞ்சி என்று வருகின்றது. க என்பது பிரம்மம் சிவபெருமான், அஞ்சித்தல் என்பது வழிபடுதல். சிவபெருமானை அம்மை, அயன், மால் முதலிய பலரும் வழிபட்டு அருள் பெற்ற இடம் ஆதலின் காஞ்சி என்னும் காரணப்பெயர் இந்நகரத்திற்கு அமைவதாயிற்று. கறங்கு வண்டிமிர் கமலமுந் துழாயும் கடுக்கை மாலையும் துயல்வரு புயத்தீர் பிறங்குக வெனும் மொழிப்பொருள் பிரமம் பிரமமானயாம் அஞ்சிக்கப் படலால் உறங்கிடாப் புகழ்க் காஞ்சி யென்று உரைக்கும் ஒரு திருப்பெயர் எய்தும் இந்நகரம் அறங்கரைந்த நூல் எமை பரம் பிரமம் அகிலகாரணம் என்பது தெளிவீர் என்பது காஞ்சிப்புராண திருப்பாடல். பிரம்மம் என்னும் சொல் சிவபெருமானை குறிக்கும் என்பதற்கு பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் ஆதிப் பிரமம் வெளிப்படுத்த அருளறிவார் எம்பிரானாவாரே என வரும் திருவாசக திருமொழியினை மேற்கோள் காட்டியிருப்பது ஈண்டு உணர்ந்து இன்புறுதற்கரியது. 1962ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியான சித்தாந்தம் இதழிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.